அம்மா Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, நான் வந்து கேழ்வரகு கூழ் பண்ணி காட்டுறேன். அதுக்கு வந்து இந்த டம்ளரில் 2 டம்ளர் மாவு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். நீங்கள் சாயங்காலம் காசு இருந்தால் காலையிலே போட்டு கரைச்சி வச்சுருங்கம்மா. முன்ன நைட்டு வெயில் காலம் தான் காலையில் கரைச்சி வச்சாலே புளிச்சிரும். இதை பாருங்கள், காலையில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுட்டதை. இதை பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். புளிச்சிருச்சு பார்த்தீங்களா? கரைச்சி வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அரிசி போட்டிருக்கேம்மா, பச்சரிசி போட்டிருக்கேன். நீங்கள் சாமை, வரகு, திணை எந்த அரிசி வேணாலும் இதுக்கு போட்டுக்கலாமா கூழுக்கு. என்கிட்ட எனக்கு பச்சரிசி இருந்துச்சு, நொய் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட புழுங்கல் அரிசி, பச்சரிசி, இதில் பாதி அரிசி வந்து இதை பாருங்க ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. நீ எப்படி காசுன்றதை பாருங்கள். வந்து 3 சொம்பு தண்ணி வச்சுருக்கேன், 2 சொம்பு ஊற்றிருக்கேன். இதோ ஒரு சொம்பு, 3 சொம்பு வச்சுருக்கேன் தண்ணி. தண்ணி கொதிச்சோன்னா அரிசி போடணுமா, அரிசி வந்தோன்னா மாவு போடலாம். போல கொதிக்குது. இந்த அரிசி நான் அதில் போட்டுறேன் பாருங்க, போட்டுறேன், நல்லா வேகட்டும். இதை பாருமா, அரிசி வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு பாருங்க, அரிசி வந்துருச்சு. மாவு ஊற்றுறேன் பாருங்க, மாவு ஊற்றுறேன். மாவு வந்து இப்படி நல்லா கலக்கிக்கோமா. கரைச்சி வச்ச மாவு தான் இப்படி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டது பாருங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக நல்லா கலக்கிக்கிட்டே இருங்கம்மா, அடி பிடிச்சிரும். நல்லா இப்படி கலக்கிக்கிட்டே இருங்க. இந்த பாருங்க, இப்படி கலக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதிக்கும். கொதிச்சு அந்த மாவு நல்லா வேகணும். நான் வெந்த உடனே எப்படி இருக்குது கட்டுற பாருங்க. அதை பாருங்க, நான் கலக்கிக்கிட்டே இருங்க, கட்டிக்கிட்டே ஆகிடும் இல்லாட்டா. நான் பாருங்க, இந்த பாருமா, நல்லா கொதிச்சிச்சு பார்த்தீங்களா, வெந்துருச்சு பார்த்தீங்களா? இவ்வளோதான் பக்குவம். இந்த பாருங்க, நல்லா கலரிக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுருங்கம்மா. நல்லா ஒரு கொதி வந்தோன்னே சிம்மில் வச்சுருங்க. கேட்டிருக்காங்க கூழ் காசு போட சொல்லி, அதை தான் நான் போட்டிருக்கேன். ஈஸி தான் இது, சில பேருக்கு பண்ண தெரியாது பக்குவமாக. அதை பாருங்க, அவ்வளோதான். இருங்க, வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, அதை பாருங்க, தண்ணி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாது. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும். மூடி போடலாம் சிம்மில் வச்சுமா. ஒட்டலை பார்த்தீங்களா, இப்படி தான் பக்குவம். இந்த தண்ணி தொட்டு இப்படி தொட்டோம்னா ஒட்டக்கூடாது கையில். இதுதான் பக்குவம். வெந்துருச்சு மாவு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டு காலையில் தான்மா கரைக்கணும் இதை. இப்போ சூடாக சாப்பிட முடியாது, காலையில் தான் கரைக்கணும். அது அப்படியே நைட் ஃபுல்லாக வச்சிடணும். வச்சுட்டு காலையில் தான் கரைக்கணும். அதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அப்படியே தொட முடியலன்னா கூட அதை இப்படி இதை பாருங்கள், இப்படி தொட்டு பாருங்கள், ஒட்டலை பாருங்கள், வெந்து போச்சு பாருங்கள், ஒட்டலை பாருங்கள். ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை.
கூழ் இந்த மேலோட்டம் இந்த ஏடை மட்டும் எடுத்துடணுமா. ஏடை மட்டும் எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு கரைச்சிக்கோங்கம்மா. எல்லாத்தையும் கரைச்சிட்டிங்கன்னா வீணாக போயிடும். இந்த பாருங்கள், நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை கரைக்கிறேன். கிண்ணத்தில் எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது நாளைக்கு கூட கரைச்சிக்கலாமா. இதை நான் இப்போ இது வரைக்கும் நான் உப்பு போட்டு எப்படி கரைக்கிறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருமா, ஒரு ஸ்பூன் உப்பு இருக்கும் போடுறேன். இந்த பாருமா, ஒரு ஸ்பூன் உப்பு இருக்கும் போட்டிருக்கேன். முதல்ல வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கரைச்சிடணுமா. கரண்டியில் கலக்காதீங்க, கை போட்டு கரைச்சிங்கன்னா தான் கூழ் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நல்லா அடிச்சு கரைக்கணும். அந்த உருண்டை இல்லாமல் கரைக்கணும் கூழ். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துங்க. கம்மியாக போட்டுக்கோங்க. வேணுன்னா கூட நீங்கள் அப்புறம் போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். நீங்கள் சால்ட்டு வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றுறேன். தயிரில் நம்ம இஷ்டம் தான், நமக்கு எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, ஊற்றிக்கலாம். பாருங்க, சின்ன வெங்காயம் போடுறேன். இந்த பாருமா, கூழ் கரைச்சி வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த பாருங்க, தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, மோர் மிளகா மூணுமே வறுத்து வச்சுருக்கேன். ஏதோ துவையில் என்ன இருந்தால் கூட நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு. கருவாட்டு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு அந்த LS Comatha சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.